Welcome to சமையல் சூப்பர். கிறிஸ்பியான மொறு மொறு போண்டா எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க இந்த போண்டா செய்யறதுக்கு. மொறு மொறு மொறுன்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த போண்டாக்கு சைடிஷே எதுவுமே தேவையில்லை. வெறும் போண்டா கொடுத்தீங்கன்னாவே போதும், அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஏழு எட்டு போண்டா உள்ளே போகிறதே தெரியாது. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு நல்ல ஒரு கால் கிலோ கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு க பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், கொஞ்சம் ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி நிறைய முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பரவாயில்ல. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு அடுத்ததாக முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு இதுதான். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, நம்ம சமையலுக்கு குக்கிங் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சோடா கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். கால் கிலோ மாவுக்கு பாருங்கள், இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைகளால் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து வேறு எந்த மாவும் சேர்க்க தேவையில்லை, நீங்கள் அரிசி மாவோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு கடலை மாவு இருந்தால் போதும். இப்போ நம்ம சேர்த்த இன்க்ரீடியண்ட்லாம் இந்த மாதிரி கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாட்டர், பச்சை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்துக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அதே மாதிரி மாவு வந்து இறுக்கமாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா ஒரு தலை தலைன்னு வீடியோவில் காட்டியிருக்கிற கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் நீங்கள் கலந்துக்கணும். அதே மாதிரி சோடா உப்பும் கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்துட்டோன்னாக்கும் பதம் மாறிடும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சோடா உப்பு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தெரியும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்குது. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால போண்டா சுட்டு வெளியே எடுத்து சாப்பிடும் போது ஹார்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக பக்குவமாக கலந்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சு நம்ம போட்டு பொறுக்கி பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து காயாமல் நீங்கள் போண்டா உள்ள உள்ளே விட்டுட்டாலோ போண்டா வந்து சரியாக வராது. அதனால் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயில சூட்டில் வச்சு நீங்கள் ஒவ்வொரு போண்டாவும் சேர்த்துட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியாக போண்டா சூப்பராக வருங்க. இதில் ஏதாவது ஒரு பதம் நீங்கள் தப்பு பண்ணிங்கன்னா கூட போண்டானுடைய கன்சிஸ்டன்சி மாறிடும். அதனால் நீங்கள் வீடியோவில் காட்டியிருக்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டான மொறு மொறு போண்டா உடனுக்குடனே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் செய்திடலாம். இதுக்கு சைடிஷே எதுவும் தேவையில்லைங்க. ஜஸ்ட் நீங்கள் போண்டா வச்சு தட்டில் கொடுத்தீங்கன்னாவே போதும். நீங்கள் உள்ளே வந்து வெளியே போகிறதுக்குள்ளே போண்டா காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கரமுறை மொறு மொறுன்ட்டு வெளியே மொறு மொறுன்ட்டு உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க, அதிகமாக உப்பு சேர்த்துறாதீங்க. உப்பு லிமிட்டாக சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கோம், மிளகாய்த்தூள் தேவையில்லை. பச்சை மிளகாய் சேர்த்தே செய்துக்கோங்க, சூப்பராக டேஸ்ட் இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்தா குழந்தைங்களுக்கு வாயில் அகப்படுமான்னு நீங்கள் பயப்பட தேவையில்ல. பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாயை, அப்போ சரியாக இருக்கும். சூப்பரான இந்த போண்டா ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் டீ காஃபியோட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.